நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட சம் தான். முகேஷ் ஒரு நாளில் 2/7 பகுதி வேலையை செய்து முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக செய்து முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முகேஷ் அப்படின்றவர் ஒரு வேலை, சரிங்களா? இதுதான் அந்த வேலைன்னு வச்சுக்கலாம். 2/7னா மொத்த வேலை 7, 7ல 2 பகுதியை அந்த முகேஷ் முடிச்சிடுறாரு. சரிங்களா? இது முதல்ல 7ஆ பிரிங்க. 2, 3, 4, 5, 6, 7. சரிங்களா? இப்போ 7 வேலை மொத்தம் இருக்கு. சரிங்களா? இந்த வேலையில 2/7 பகுதி வேலையை முடிச்சிட்டாரு. சரிங்களா? அப்ப 7ல 2 வேலையை முடிச்சிட்டாரு. ஒரு வேலையை எத்தனை நாள்ல செய்து முடிச்சாரு? ஒரே நாள் 2/7 பகுதியை முடிச்சிட்டாரு. சரிங்களா? அப்ப இது செய்து முடிக்க எத்தனை நாள்? ஒரு நாள் ஆச்சு. சரிங்களா? இப்ப 2 பகுதி முடிச்சிட்டாருங்களா? இப்ப 7ல 2 பகுதி முடிச்சிட்டாரு. அடுத்த 2 பகுதியை எத்தனை நாள்ல முடிப்பாரு? அடுத்த ஒரு நாள்ல முடிப்பாரு. சரிங்களா? அடுத்த 2 பகுதி எத்தனை நாள்ல முடிப்பாரு? அடுத்த ஒரு நாள்ல முடிப்பாரு. சரிங்களா? மொத்தம் 3 நாள் ஆகிங்குது. சரிங்களா? இன்னும் எத்தனை நாள், இன்னும் எவ்வளவு பகுதி இருக்குது? இன்னும் ஒரே ஒரு பகுதி தான் இருக்குது. இப்ப இந்த ஒரு பகுதி எத்தனை நாள்ல முடிப்பாரு? 2 பகுதியா இருந்தா ஒரு நாள்ல முடிப்பாரு. சரிங்களா? 2 பகுதியா இருந்தா ஒரு நாள் முடிப்பாரு. ஒரே ஒரு பகுதி தான் இருக்குது. இது எத்தனை நாள்ல முடிப்பாரு? அரை நாள்ல முடிச்சிருவாரு. சரிங்களா? முதல் 2 பகுதியை ஒரு நாள், அடுத்த 2 பகுதியை ஒரு நாள், அடுத்த 2 பகுதியை ஒரு நாள், மீதி ஒரே ஒரு பகுதி தான் இருக்குது. அது வந்து அரை நாள். மொத்தம் எத்தனை நாள்ல முடிப்பாரு? 3.5 நாள்ல முடிச்சிருவாரு இந்த வேலையை. சரிங்களா? இப்ப என்ன ஆன்சரு? பி ஆன்சர், 3.5 நாட்கள். சரிங்களா? ஈஸி தான். சும்மா ஒரு 3 செகண்ட்ல ஆன்சர் டிக்கெட் சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.